நாட்டின் வளர்ச்சிக்கு ரயில்வே துறை ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. இத்துறையை மேம்படுத்தும் வகையில் மத்திய அரசு அம்ரித் பாரத் ரயில் நிலைய மேம்பாடு திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் 508 ரயில் நிலையங்களை மேம்படுத்தவும் மற்றும் புதுப்பிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு கடந்த ஆண்டு பணிகள் துவக்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. ரயில் நிலையங்கள் மறுசீரமைக்கப்படும் பொழுது நகரங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் வகையில் முகப்பு தோற்றமும் அமைக்கப்பட்டு வருகிறது. அப்படி அமைக்கப்படுவதால் அந்த நகரத்தின் தோற்றம் மக்கள் காணும் பொழுது மறக்க முடியாததாக மாறும். மேலும் இது பொருளாதார நடவடிக்கைகளுக்கும் ஊக்கமளிக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி வேலூர் கண்டோன்மெண்ட் ரயில் நிலையத்தை புதுப்பிக்க சுமார் 4 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தற்போது பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த ரயில் நிலையத்தில் நாள் ஒன்றுக்கு சுமார் 500 பயணிகள் வரை வந்து செல்கின்றனர். இவ்வழியாக நாள் ஒன்றுக்கு பல்வேறு இடங்களுக்கு 10க்கும் மேற்பட்ட பயணிகள் ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது இந்த ரயில் நிலையத்தில் தரைப்பகுதி மாற்றி அமைத்தல், மேற்கூரை நவீன முறையில் மாற்றி அமைத்தல், கழிவறைகள், தங்கும் இடம், வாகனங்கள் நிறுத்தும் இடம், ரயில் டிக்கெட் வழங்கும் அறைகள் புதுப்பித்தல் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் நவீன முறையில் அமைக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக ரயில் நிலையத்தின் முகப்பு பகுதி வேலூர் கோட்டை தோற்றத்தில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதை ரயில் நிலையத்திற்கு வரும் பயணிகள் வியப்புடன் பார்த்து செல்கின்றனர். இப்பணிகள் விரைந்து முடிக்கப்பட்டு ஜனவரி மாதம் புது பொலிவுடன் திறக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்து ரயில் பயணிகள் தங்கள் கருத்தை தெரிவிக்கும் பொழுது,
வேலூர் கண்டோன்மெண்ட் அதுக்கு முன்னே அடிப்படை வசதி இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ வந்து மத்திய அரசு வந்து அம்ரித் ஸ்கீமில் வந்து நிதி ஒதுக்கி அதனோட பணிகள் எல்லாம் நடைபெறுகிறது. அதே போல் வந்து அதுக்கு முன்னாடி வந்து பயணிகள் முன்பதிவு செய்யறதுக்கோ இல்லை வெயிட்டிங் ஹாலோ எதுவும் கிடையாது. ஆனால் இப்போ வந்து மத்திய அரசு அம்ரித் ஸ்கீமில் வந்து டெவலப் பண்ணி பயணிகள் தங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதே போல் வந்து அடிப்படை வசதிகளான பாத்ரூம் வசதி இதெல்லாம் கூட இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்போ புராதன சின்னமாக விளங்குவதற்கு வேலூர் கண்டோன்மெண்ட் விளங்குகிறது. அதனால் மத்திய அரசு மோடி ஐயாவுக்கு நன்றி.
ஸோ இதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு சில வசதிகள் எல்லாம் இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ எல்லா வசதிகளுமே சீக்கிரம் ரெடி பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கீழே டைல்ஸ் போகிறதா இருக்கட்டும், வெயிட்டிங் ஹாலாக இருக்கட்டும், ஸோ ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி சூப்பராக பண்ணியிருக்காங்க, பக்காவாக இருக்குங்க. முகப்பு வந்து பார்த்தா கோட்டை மாதிரியே இங்கே வைக்கிறாங்க. இன்னும் சற்று நாளில் வந்து வேலை முடிஞ்சிடும். வேலை முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நம்ம ஒரு கோட்டைக்கு ஒரு மினி கோட்டை, வெளியூர்லேருந்து இங்கே வரவங்க எல்லாமே கண்ட்ரோல்மெண்ட்டுக்கு வர எல்லாருக்குமே ஒரு கோட்டைக்குள்ளே போகிற ஒரு ஃபீலாக இருக்கும். அந்த கோட்டையும் பார்த்துட்டு இங்கேயும் வந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு போகிற மாதிரி ஒரு ஸ்பாட்டாக அழகாக இருக்குன்றதுல சந்தேகமே கிடையாது.
சென்னைக்கு போகிறதுக்கு வந்திருக்கேன். முன்ன கூட இப்போ பரவாயில்ல, ரயில்வே ஸ்டேஷன் நல்லா இருக்குது. மேலே வந்து கோட்டையில் இருக்கிற மாதிரியே மேலே வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அது இல்லாத இப்போ வந்து மோடி ஆட்சியில் வந்து நிதி ஒதுக்கி வேலூர் கம்பார்ட்மெண்ட் வந்து விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. முன்னத்து கூட இப்போ வெயிட்டிங் ஹாலு, பாத்ரூமு எல்லாம் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. இது உண்மையிலேயே பார்க்கறதுக்கே மெட்ராஸ் மாதிரியே வேலூர் இருக்குது.
ஆகாஷ்வாணி மற்றும் DD Tamil செய்திகளுக்காக வேலூர் கண்டோன்மெண்ட் ரயில் நிலையத்திலிருந்து மோகன்.